ரசிகர்களிடம் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள பாகுபலி டூ பாகம் திரைப்படம் நாடு முழுவதும் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து சென்னை தேவி திரையரங்கிலிருந்து நமது செய்தியாளர் உத்தரா அளித்த கூடுதல் விவரங்களை பார்க்கலாம்.
காலையில பாகுபலி படம் வந்து கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும் போது உங்களுடைய நிலைப்பாடு என்ன மாதிரியான இருந்தது? பகல் காட்சி ரிலீஸ் ஆகுமான்ற பயம் இருந்ததா எப்படி?
ரொம்ப இருந்தது. லைக் மார்னிங் ரத்தானதுனால நியூஸில் பார்த்தேன். நியூஸில் பார்க்கும்போது நாங்கள் ஆல்ரெடி நேற்று நைட்டு ஒரு டூ த்ரீ டேஸ் முன்னாடியே புக் பண்ணிட்டோம். புக் பண்ணும்போது ரொம்ப பயமாக இருந்தது, ஐயோ நம்ம ஷோ வந்து ஃபுல் ஆகுமா, லைக் கன்ஃபார்ம் ஆகுமா இல்லையான்னு. ஸோ வந்து படத்தோட ஆல்ரெடி எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தியாகவே இருக்குது எங்களுக்கு. ஃபஸ்ட் ஹாஃப்லேயே நாங்கள் ஃபஸ்ட்டு பார்ட்லேயே வார் சீனு, அந்த ஃபைட்டு எல்லாம் ரொம்ப பிடிச்சது எனக்கு.
ஓகே, படங்கள் அதாவது பாகுபலி இரண்டாம் பாகத்தோட டிக்கெட் புக் பண்ற விஷயங்கள்லேயே வந்து நிறைய வந்து ரொம்ப போராடி தான் டிக்கெட் வந்து வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமை வந்துட்டு இருந்தது. நீங்க டிக்கெட் எப்படி எடுத்தீங்க?
அதாவது ஸ்கூல் லாஸ்ட் டேலெல்லாம் பிளான் பண்ணோம். அப்புறம் எல்லாம் ஒருத்தங்கிட்ட காசு கொடுத்தோம். அவங்க வந்து நைட் ஃபுல்லாக கண்டுபிடிச்சி ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மூணு பேர் குரூப் க்ரியேட் பண்ணோம். மூணு பேரும் டிஸ்கஸ் பண்ணி ஒருத்தன் புக் பண்ணிட்டான் பத்து டிக்கெட்டு. அதான் எங்கள் கிளாஸ்மேட் பத்து பேர் வந்து புக் பண்ணிட்டோம். பத்து பேர் அவ்வளோதான்.
ரொம்ப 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 கஷ்டப்பட்டோம் பாகுபலிக்கு. அதுவும் ஒரு செகண்ட் ஹாஃப் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ,
கட்டப்பா எதுக்கு மெயினாக கொன்னாருன்னு எங்களுக்கு தெரில. ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணிட்டோம்.
அதான் மெயின்.
எல்லா இடத்துலையும் மீம் போட்டு எல்லாம் எல்லா இஷ்டத்துக்கு எது கொன்னார் எது கொன்னார். ரொம்ப அந்த டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனே ரொம்ப எங்களுக்கு வை கட்டப்பா கில்டு பாகுபலி தான் எங்கள் மனசுலேயே போயிட்டு இருந்தது. அப்புறம் ரொம்ப வெயிட் பண்ணியிருந்தோம்.
ரொம்ப வெயிட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி பாகுபலி அதாவது கட்டப்பா கட்டப்பா வந்து ஏன் பாகுபலியை கொன்னாரு அப்படின்ற எக்ஸ்பெ எக்ஸ்பெக்டேஷனையும் தாண்டி பாகுபலி இரண்டாம் பாகத்துல என்னென்ன மாதிரியா இருக்குன்ற உங்களுடைய கற்பனை எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பாகுபலி கட்டப்பா எதுக்கு கொன்னாருன்னு அது கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். செகண்ட் ஹாஃபோட அந்த வார் சீனு, அப்புறம் ராஜமௌலி சாரோட அந்த அந்த லைக் கிராஃபிக்ஸு, விஎஃப்எக்ஸ் எல்லாம் பார்க்கணும். ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கேன். அதெல்லாம் எதிர் ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கேன்.
எட்டு மணிக்கு வந்தோம் நாங்கள். ஆ டிக்கெட் ஸ்பெஷல் ஷோ கேன்சல் ஆனோடனே சரி வெயிட் பண்ணி பார்த்தோம். அதுக்கப்புறமா பதினொன்னே கால் ஷோ தான் கிடச்சிது. சரி பார்த்துட்டு போவோமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சத்யராஜோட இது கட்டப்பா எதுக்கு பாகுபலி கொன்னாரான்றதுக்கோசம் எதிர்பார்ப்போட வந்தோம். ம் கிடைக்கல, டிக்கெட் கிடைக்கல. நாளைக்கு டிக்கெட் கிடச்சிருக்கு, வாங்கிட்டோம். நாளைக்கு தான் வந்து பார்க்கணும்.
ஷோ போடலன்னா வெயிட் பண்ணி அடுத்த ஷோவாவது பார்த்து தான் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணி வந்துட்டோம். இப்போ எல்லாருக்கும் இருக்க கொஸ்டின் வந்து வை கட்டப்பா கில் பாகுபலி, அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் போதுன்ற மாதிரி காலையில் என் குழந்தைய வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கேன் நான் பார்க்கறதுக்கு.
எனக்கு பாகுபலி படம்னா ரொம்ப பிடிக்கும். அதில் வர ஹீரோ ஹீரோயின்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் வந்து பாகுபலி படத்துக்கு நாங்கள் வந்து முன்ன வெனஸ்டே தான் சொன்னோம். எங்கள் இவர் உடனே டிக்கெட் எடுத்து, அதனால ரொம்ப பிடிக்கும் எனக்கு.